வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வரலட்சுமி விரதத்தன்று ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபங்கள் இருக்குங்க. இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுதே நமக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. நீங்க விரதம் இருந்து கலசத்தை வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் இந்த தீபத்தை அன்றைய தினம் ஏற்றுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இல்லைங்க, என்னால் இந்த வரலட்சுமி விரதத்தன்று நோன்பு இருந்து கலசம் வைத்து வழிபாடு செய்ய முடியாது, ஆனால் அந்த நாளில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்கு அப்படின்றவங்க கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த தீபங்களில் ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தால் கூட போதுங்க, உங்களுக்கு மகாலட்சுமியோட பரிபூரண அருள் கிடைக்குங்க. மகாலட்சுமியோட பரிபூரண அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டில் பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது எப்பயுமே இருக்கும். அப்படி பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்றவங்க கூடுதலாக நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தையும் அன்றைய தினம் செய்யுங்க. அது என்ன அப்படின்னா, மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கக்கூடிய ஒரு தாந்திரீக பொருள் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பொருள், அந்த தாந்திரீக பொருளை வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யணும். இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும் பொழுது என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்குங்க. வீண் விரயங்கள் குறைந்து கொண்டே செல்லும், சேமிப்பு உயர்ந்து கொண்டே செல்லும், நல்ல பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அதுவும் வருகின்ற வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த விரதத்தன்று இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்குங்க. அதனால இந்த பரிகாரத்தை செய்ய மறந்துடாதீங்க. சரி வாங்க, அன்றைய தினம் ஏற்ற வேண்டிய தீபங்கள் என்ன அப்படின்றதையும் பணவரவு அதிகரிக்கக்கூடிய பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றதையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். வரலட்சுமி விரதம் அப்படின்றது மிக முக்கியமான விரதமாக கருதப்படுதுங்க. அந்த நாள்ல சுமங்கலி பெண்கள் பலரும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வாங்க. பரம்பரை பரம்பரையாக முன்னோர்கள் தொடங்கிய வழிபாட்டை இன்றளவும் பின்தொடர்ந்து பலரும் தங்களுடைய இல்லங்கள்ல கலசம் வைத்து மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்வதும் உண்டுங்க.
அதே மாதிரி புதிதாக விரதம் இருந்து வழிபாடு செய்பவங்களும் இருக்காங்க, விரதம் இருக்காம வழிபாடு செய்பவங்களும் இருக்காங்க. இப்படி யாராக இருந்தாலும் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று வரலட்சுமி விரதத்தன்று ஏற்ற வேண்டிய தீபங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். தெரிஞ்சுக்கிட்டு அன்றைய நாள்ல இந்த தீபங்களை ஏற்றி நம்மளுடைய மகாலட்சுமி தாயாரோட அருளை பெற போறோம். பொதுவாகவே ஒவ்வொரு பூஜையிலையும் தீபத்திற்கு அப்படின்னு முக்கியத்துவம் கொடுப்போம். எந்த பூஜை செய்வதாக இருந்தாலும் கண்டிப்பான முறையில ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். அப்படி தீபம் ஏற்றாமல் செய்யக்கூடிய வழிபாடு அப்படின்னா அந்த வழிபாட்டிற்கு எந்த ஒரு பலனுமே இருக்காதுங்க. அதனாலேயே வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று எந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா வரம் தரக்கூடிய வரலட்சுமியோட முழு அருளையும் பெற முடியும் அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவாகவே வரலட்சுமி விரதம் இருப்பவங்க தங்களுடைய வீட்டுல குத்து விளக்கை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வாங்க. அப்படி வழிபாடு செய்யணும்னு தான் நினைப்பாங்க. அது கூடவே நான் சொல்லக்கூடிய இன்னும் சில தீபங்கள் ஏற்றி வைத்து நீங்க வழிபாடு செய்யும் போது நமக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. அதிலும் மிக முக்கியமான தீபமாக திகழ்வது அப்படின்னா உப்பு தீபம். வரலட்சுமி விரதத்தன்று ஒரு சிறிய வாழை இலையை விரிச்சு அதற்கு மேல ஒரு பெரிய அகல் விளக்கை வைத்து அது நிறைய கல்லுப்பை சேர்த்து அதற்கு மேல ஒரு அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு மகாலட்சுமி தாயாரை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இப்படி வரலட்சுமி தினத்தன்று உப்பு தீபம் ஏற்றி வழிபாட்டா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் ரீதியிலான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அதனால உங்களுக்கு கடன் பிரச்சனை ஏதாவது இருக்கு அப்படின்னா வருகின்ற வரலட்சுமி விரதத்தன்று வெள்ளிக்கிழமை அன்று இந்த தீபத்தை ஏற்றுங்க. அடுத்ததா மகாலட்சுமி தாயாரோட அம்சம் பொருந்திய மருதாணி இலை தீபங்க. ஒரு சிறிய தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. மருதாணி இலைய அதுல பரப்பிக்கோங்க. அதற்கு மேல அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இப்படி நம்ம மருதாணி தீபத்தை ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாரை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாரோட அருளால பணவரவு அப்படின்றது அதிகரிக்குங்க. அடுத்ததா மூன்றாவதா சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தீபம் அப்படின்னா நெல்லிக்காய் தீபம். நெல்லிக்கனி அப்படின்றது தேவலோக கனியாகவே திகழுதுங்க. அது மட்டும் இல்லாம நெல்லிக்கனியில மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கிறார் அப்படின்றதுனால வருகின்ற வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தன்று இரண்டு நெல்லிக்காயை வைத்து அதுல நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி வழிபாடு செய்தோம் அப்படின்னா இழந்த அனைத்து செல்வங்களையும் திரும்ப பெற்று சீரும் சிறப்புடனும் வாழ்வோங்க. அதனால இந்த தீபம் ஏற்ற முடிந்தது அப்படின்னா வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இது மட்டும் இல்லாம வெற்றிலை தீபம் ஏற்றுவதும் வேப்பிலை தீபம் ஏற்றுவதும் மிக சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுதுங்க. வெற்றிலை தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும்பொழுது நம்ம எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுங்க.
வேப்பிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகுங்க. அதனால இந்த தீபங்களையும் ஏற்றி அன்றைய தினம் வழிபாடு செய்யுங்க. விரதமிருந்து பூஜை செய்து வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த முறையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அவர்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட அருளால அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. அடுத்ததா நம்ம வரலட்சுமி விரதம் அன்று செய்யக்கூடிய ஒரு தாந்திரீக பரிகாரம் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா நம்மளுடைய பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்ள, அதாவது பணவரவை அதிகரித்து கொள்ள செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். ஒருவருடைய வாழ்க்கையில பணம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கை வகிக்கிறது அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? அந்த பணத்தை தான் நம்ம பொருளாதாரம் அப்படின்னு சொல்லுவோம். ஒருவருக்கு அதிக அளவுல பணவரவு ஏற்பட்டு குறைந்த அளவுல செலவுகள் உண்டாகும் அப்படின்னா அவருக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாகும்னு அர்த்தம். எந்த அளவிற்கு சேமிப்பை நம்ம உயர்த்தி கொண்டே போறோமோ அந்த அளவிற்கு பொருளாதார முன்னேற்றமும் உயரும் அப்படின்னு சொல்லலாம். அதனால வீண் விரயத்தை தவிர்க்கவும் பணவரவை அதிகரிக்கவும் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தவும் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இப்ப பார்க்க போறோங்க. நிறைய பேரு பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு முயற்சி செய்வாங்க. என்னதான் பணவரவு அதிகரித்தாலும் அந்த பணவரவு தேவையற்ற வீண் விரயங்களால சேமிப்பை உயர்த்த முடியாம போகுது. சேமிப்பு உயர்ந்தாதான் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. வீட்டிற்கு தேவையான அனைத்து விதமான நல்ல காரியங்களும் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல இருக்கிறவங்களும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தர முடியும். அப்படிப்பட்ட ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை அருளக்கூடிய தெய்வமாக திகழ்பவள் அப்படின்னா நம்மளுடைய மகாலட்சுமி தாயாருங்க. மகாலட்சுமி தாயார் பலவிதமான தாந்திரிக பொருள்கள்ல வீற்றிருக்கிறார் அப்படின்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். அந்த தாந்திரிக பொருட்களை வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது மகாலட்சுமியை எளிதில வசியப்படுத்தி முட முடியுங்க. அப்படி வசியப்படுத்தி நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றத்தை உயர்த்தி கொள்ளவும் முடியும். அதனால இந்த பரிகாரத்தை மகாலட்சுமி கூறிய வெள்ளிக்கிழமை அன்று செய்யலாங்க. அதை விட சிறப்பான நாள் அப்படின்னா இப்ப வருகின்ற வரலட்சுமி விரதம் அன்று செய்யும் பொழுது இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. அதுவும் குறிப்பா வெள்ளிக்கிழமை அன்று மதியம் ஒரு மணியில இருந்து இரண்டு மணிக்குள்ள செய்யும் பொழுது இன்னுமே நல்லதுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது இன்னுமே கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால இந்த பரிகாரத்தை குடும்பத்துல இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா மருதாணி விதைங்க. எங்கு மருதாணி செடி இருக்குதோ அந்த இடத்திற்கு சென்று, அதுவும் நான் சொல்லக்கூடிய இந்த டயத்துல பறிப்பது அப்படின்றத செய்திடுங்க. எந்த டைம் அப்படின்னா மதியம் ஒரு மணியில இருந்து, வெள்ளிக்கிழமை மதியம் ஒரு மணியில இருந்து இரண்டு மணிக்குள்ளாக செடிகள்ல இருந்து நான் சொல்லக்கூடிய இந்த விதைகளை பறிச்சுட்டு வந்துருங்க. ஒருவேளை அப்படி உங்க வீட்டுல மருதாணி செடி இல்லை அப்படின்றவங்க இந்த ஒரு மணி நேரத்துல, ஒரு மணில இருந்து இரண்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டு மருந்து கடையில போய் மருதாணி விதையை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வர வேணுங்க. கொண்டு வந்த இந்த மருதாணி விதைய பன்னீர் ஊற்றி நல்லா அலசிக்கோங்க. அலசி கொஞ்சம் ஒரு நல்ல சுத்தமான துணியில காய வச்சு போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்படியே லைட்டா ஈரம் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்ப இந்த விதையை எடுத்து ஒரு வெள்ளை நிற துணியில மூட்டை கட்டணும். வெள்ளை நிற துணியை எடுத்து அதுல மூட்டை கட்டி அந்த மூட்டைக்கு குங்குமம் சந்தனம் எல்லாம் வைத்து வழிபாடு செய்ய ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மூட்டையை உங்க கையில வைத்து கொண்டு மகாலட்சுமி தாயாரிடம் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாக வேண்டும் அப்படின்னும், பணவரவு அதிகரிக்க வேண்டும் அப்படின்னும், சேமிப்பு உயர வேண்டும் அப்படின்னும், வீண் விரயங்கள் குறைய வேண்டும் அப்படின்னும் மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. இந்த மூட்டைய அப்படியே உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யுங்க. தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யுங்க. தீபாராதனை காட்டி வழிபாடு செய்யும் பொழுது முழு மனதோட மகாலட்சுமி தாயாரை நினைத்து பணம் இருக்கும் இடத்துல இதை கொண்டு போய் வச்சிடுங்க. இந்த மூட்டைய தினமும் பூஜை செய்யும் பொழுதெல்லாம் இந்த மூட்டைக்கு சாம்பிராணி தூபங்களை காட்டுங்க. அப்படி தினமும் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இந்த மூட்டைக்கு சாம்பிராணி தூபம் காட்டணுங்க. அதுக்கடுத்து மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை இந்த மூட்டையில இருக்கக்கூடிய மருதாணி விதைகளை மாற்றி புதிதாக மருதாணி விதைகளை வைத்து திரும்பவும் மூட்டை கட்டிடுங்க. இப்படி வைக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். பழைய மருதாணி விதைகளை ஓடுகின்ற நீர்ல போட்டுருங்க. ஓடுகின்ற நீர் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்ல அப்படின்னா செடிகள்ல போட்டு விடலாங்க. மகாலட்சுமி தாயாருக்குரிய தாந்திரீக பொருட்கள்ல ஒன்றான மருதாணி விதையை வைத்து இந்த பரிகாரம் செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்குரிய தாந்திரிக பொருட்கள்ல ஒன்றான மருதாணி விதையை பயன்படுத்தி மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கிழமையான வரலட்சுமி நோன்பு அன்று மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது விரைவில் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. அதனால வருகின்ற வரலட்சுமி விரதத்தன்று இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய மறந்துடாதீங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரமும் நான் சொல்லியிருந்த தீபத்தையும் ஏற்ற போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. குறிப்பா எந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.